கர்த்தரும் நம் ஆண்டவருமாகிய இயேசு கிறிஸ்துவின் அன்பான நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறோம்.
வழக்காடுவோம் வாருங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். உங்கள் பாவங்கள் சிவேரென்றிருந்தாலும் உறைந்த மழையைப் போல் வெண்மையாகும். அவைகள் இரத்தாம்பர சிவப்பாயிருந்தாலும் பஞ்சை போல் ஆகும். ஏசாயா ஒன்று வசனம் பதினெட்டு.
இந்த உலகத்திலே சர்வவல்ல கடவுளுக்கும் மனிதனுக்கும் இடையே உள்ள பிரிவினைக்கு காரணம் அவர் மேல் நம்பிக்கை வையாமல் தன்மேலோ அல்லது இந்த உலகத்தின் மேலோ நம்பிக்கை வைத்ததுதான் காரணம். வீழ்ச்சியடைந்த தன்னை விட்டு வெகு தூரமான பாவத்தாலும் மரணத்தாலும் சிறைபிடிக்கப்பட்ட மனுகுலத்தை பார்த்து பரிசுத்த தேவனாகிய கர்த்தர் கூறுகிறார், தாமே வலிய வந்து கூறுகிறார், வழக்காடுவோம் வாருங்கள் என்கிறார், என்னோடு பேச வாருங்கள் என்கிறார். நாம் அவர் பாதம் வீழ்ந்து நாம் பாவத்திற்காக மன்னிப்பு கேட்க வேண்டிய நிலையிலே நாம் காணப்பட்டாலும் கூட அவரே தாமாகவே நமக்கு அற்புதமான வாக்குரைக்கிறார். இந்த உலகத்திலே நாம் பரிசுத்த தேவனுக்கும் அவருடைய சிருஷ்டிகளாகிய பிற மக்களுக்கும் செய்த பாவங்கள் அது நம்மையும் மற்றவர்களையும் அழிக்கத்தக்கதான கொல்லத்தக்கதான செயல்பாடுகளே. ஆகவே தான் பாவங்கள் சிவேல் என்றிருந்தாலும் அவைகள் இரத்தம் போல கரைப்பட்ட இரத்தம் போல காணப்பட்டாலும் அவைகளை உறைந்த மழையை போல வெண்மையாக்குவேன், பஞ்சை போல் ஆக்குவேன் என்று வாக்குரைக்கிறார் பரிசுத்த கடவுள். எத்தனை அன்பானவர்! பாவத்திற்கான தண்டனையை நமக்கு அளிக்காமல் அதற்கு பதிலாக தம்முடைய மகனுக்கே அந்த தண்டனை அளித்து நம்மை அன்போடு அழைக்கும் அற்புதமான இந்த பரிசுத்த கடவுளுக்கு எப்படி நன்றி சொல்லாமல் இருக்கக்கூடும்? உள்ளத்தின் ஆழத்திலிருந்து அவர் நமக்கு இலவசமாய் அளிக்கும் இந்த அற்புதமான மீட்பை, ரட்சிப்பை, விடுதலையை பெற அவர் பாதம் வர ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தாமே தம்மையே இந்து தம் கரம் நீட்டி அழைத்து செல்கிறார். அற்புதமான இந்த அழைப்பை பெற்ற மக்களாக இந்த உலகத்திலே வாழ அன்போடு அழைக்கப்படுகிறோம். அழைப்பை ஏற்று நன்மையான ஈவுகளை பெற்று நன்றி செலுத்துவோமா? ஆமேன். God bless you.